கள்ளக்குறிச்சி அருகே விவசாயிகள் கொண்டு வரும் நெல்லுக்கு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இடைத்தரகர்கள் மூலமாக ஒரு மூட்டை சிப்பத்திற்கு 40 ரூபாய் ஆடுபாடி வசூல் செய்வதாக அதிகாரிகள் மீது விவசாயிகள் குற்றச்சாட்டு. நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியருக்கு விவசாயிகள் கோரிக்கை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் தேவபாண்டலம் கிராமத்தைச் சுற்றி 40க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தங்கள் நிலத்தில் பயிரிடப்பட்ட நெல்லை அறுவடை செய்து தேவபாண்டத்தில் இயங்கி வரும் பெருமாள் கோவில் அருகில் இருக்கும் அரசு நெல் கொள்முதல் கழகத்திற்கு கொண்டு சென்று வந்த நேரடி நெல் முதல் நிலையத்திற்கு விற்பனை செய்து வருகின்றனர். இந்த அரசு கொள்முதல் நிலையம் கடந்த 7 மாதங்களாக இயங்கி வருகின்றது. அரசு கொள்முதல் நிலையத்திற்கு ஒரு நாளைக்கு 1000க்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் விற்பனைக்கு கொண்டு வருகின்றன விவசாயிகள். ஆனால் விவசாயிகள் மழை வெயில் என்று கூட பாராமல் கஷ்டப்பட்டு கடனுடன் பட்டு உரம் வாங்கி பூச்சி மருந்துகள் வாங்கி கூலிக்கு ஆள் வைத்து கஷ்டப்பட்டு பயிர் செய்து அறுவடை செய்து வரும் விவசாயிகள் நெல்லை கொண்டு வரக்கூடிய விவசாயிகளும் இடைத்தரகர்கள் மூலமாக அரசு அதிகாரிகள் மறைமுகமாக ஒரு மூட்டை சிப்பத்திற்கு 40 ரூபாய் வாங்கிக் கொண்டும் மேலும் அதிகமாக யார் பணம் கொடுக்கிறார்களோ அவர்கள் கொண்டு வரும் நெல்லை மட்டும் கொள்முதல் செய்து வருகின்றனர் எனவும் மற்ற விவசாயிகள் நெல்லை வாங்குவதற்கு 3-4 மாதங்கள் கழித்து நெல் விற்பனைக்கு எடுப்பதால் விவசாயிகள் விற்பனைக்கு கொண்டு வரும் நெல் மூட்டைகளை களத்தில் வைக்கப்படுவதால் நெல் மூட்டைகள் கொள்முதல் நிலையத்திலேயே முளைத்து விடுகின்றது எனவும் வியாபாரிகள் கொண்டு வரும் நெல்லை அதிகாரிகள் இடைத்தரகர்கள் மூலமாக அதிகமாக லஞ்சம் பெற்றுக் கொண்டு நெல் கொள்முதல் செய்கின்றனர் என்றும் அப்பகுதி விவசாயிகள் வேதனை அளிக்கின்றனர். ஆனால் விவசாயிகள் கொண்டு வரும் நெல்லுக்கு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இடைத்தரகர்கள் மூலமாக ஒரு மூட்டை சிப்பத்திற்கு 40 ரூபாய் லஞ்சமாக அடாவடி வசூல் செய்யக்கூடிய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்தும் விவசாயிகள் கொண்டு வந்திருக்கும் நெல் மூட்டைகளை அரசு கொள்முதல் செய்ய கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீதர் அவர்கள் நடவடிக்கை எடுத்தும் மேலும் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீதர் ஆய்வு மேற்கொண்டு இடைத்தரகர்கள் மூலம் விவசாயிகளிடம் அடாவடியாக வசூல் செய்யும் அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்குமாறு அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அவ்வளவும் நீ எடுத்துட்டு வா, அப்பதான் நெல் போடுன்னு சொல்லிட்டு காலையில் விடிய காலையில் 5000 ரூபா ஒரு பணத்தை கட்டி அவரோட நெல்லு போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அவரோட நெல்லு போடல.
ஒரு 9-10 ஏக்கர் பயிர் பண்ணுறேன் சார். குத்தகை காடு, என் சொந்த காடு 10 ஏக்கர் பயிர் பண்ணுறேன். எல்லாம் வெள்ளத்தில் போக மிச்சம் நட்டத்தில் மிச்சம் மீதி கிடச்சிது. ஒரு 110 மூட்டை எடுத்து வந்து வச்சாங்க ஐயா. அந்த 110 மூட்டையும் வந்து கிட்ட என்ன ஒரு ரங்கநாதர் என்பவரும் குண்டுமணி என்பவரும் இன்னும் வியாபாரின்னு கொண்டு போய் சீலை குத்தி உகர ஓரம் வச்சுட்டாங்க. நான் நெல் வச்சு கிட்டத்தட்ட 4.5 மாதம் ஆகுது ஐயா. என் நெல் எல்லாம் மழையில் நினச்சி நாற்றிக்குது. இந்த நெல்லை போட்டு கொடுக்கணும், நெல்லை போட்டு கொடுக்கணும்னு சொல்லி வாட்ச்மேனுக்கு 2000 பணம் கொடுத்துருக்கேன். அந்த சூப்பர்வைசர் ஒருத்தர் அவருக்கு 2000 பணம் கொடுத்துருக்கேன். அந்த மூட்டை தூக்குறாங்க பாரு ஆளுங்க, அந்த மூட்டை தூக்குற ஆளுக்கு 3 நாள் சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கேன். 1500 பணமும் கொடுத்துக்கிறேன். இவ்வளோ 9000 செலவு பண்ணி கூட என் நெல்லை போடலைங்க ஐயா. நைட்டு எனக்கு சீரியல் வந்தது, நைட்டு தான் அவன் சீரியல் வருதுன்னாங்க. அந்த சீரியல் வர்றதுக்கு இப்போ நீ அவங்க பணத்துக்கு மூட்டைக்கு 40 ரூபா கணக்கு பண்ணி எனக்கு பணம் முன்னாடியே கொடுத்தா தான் நான் போடுவேன்னு சொன்னாங்க.
கிலோவுக்கு 1 ரூபா வாங்கினாங்க.
அதுவும் வந்து 10,500 நைட்டு பணமும் கொடுத்தது ஐயா. கடன் வாங்கி நான் குத்துக்காரனுக்கு பணம் கொடுக்க முடியல, என் போட அந்த உரங்காடுக்காரங்காரனுக்கு பணம் கொடுக்க முடியல. இப்போ நான் சூசைட் பண்ணிக்கிற லெவலில் நான் இருக்கிறேங்க ஐயா. எனக்கு தகுந்த ஒரு முடிவு எடுத்து கொடுங்க ஐயா.
இப்போ வந்து நெல் நிறுத்திவிட்டாங்க. நான் இந்த நெல் இப்போ வந்து 4 மாதம் 4.5 மாதம் நான் வச்சிருந்து நாற்று முளைச்ச பிற்பாடு இந்த நெல் நான் தனியார் கொள்முதல் கொண்டு போனாலும் அந்த நெல் எடுக்க மாட்டாங்க. என் நிலைமை வந்து நடு ரோட்டில் விட்ட மாதிரி நான் ஒரு அப்பாவிங்க ஐயா. என்னை பார்த்து கொஞ்சம் கருணை காட்டி கலெக்டர் அவர்களே என் தகுந்த முடிவு எடுக்குமாறு தாய்முடன் கேட்டுக்கொள்ளுங்க ஐயா.
சங்கராபுரம் தாலுகா தேவப்பன் என்ற கிராமத்தில் பேசிக் கொண்டிருக்கும் எங்கள் ஊரில் வந்து கவர்மெண்ட் வந்து நேரடியாக கொள்முதல் வந்து நெல் எடுத்துக்கொண்டிருக்குது. அந்த நேரடி கொள்முதலுக்காக என்னோட விவசாய நிலத்திலிருந்து நெல் எடுத்து வந்து 3 மாதங்கள் ஆகின்றது. 3 மாதம் ஆகின்றது என்னோட நெல் போடவில்லை. நாங்கள் என்ன என்று அதிகாரிகிட்ட கேட்டால் அவர்கள் தான் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம் என்று சொல்லி என்னோட நெல் பாதி முளைத்து விட்டது. மீதி பார்த்த நாள் அவங்க வந்து வியாபாரியோட நெல்லுங்களை இடையிலையும் அதிக சம்மந்தப்பட்ட இடையிலப்பட்ட நெல்லுங்களையும் போடுறாங்க. முக்கியமாக காரணமாக வந்து நானே வந்து உரக்காரன்ட்ட வந்து கடன் கடன் வாங்கி தான் வந்து உர விவசாயத்துக்கே போட்டிருக்கேன். இங்கே வந்து நெல் போடுறதுக்காக ஒரு சிப்பத்துக்கு 40 கிலோ மூட்டைக்கு 40 ரூபா தர வேண்டும் என்று கேட்குறாங்க. அப்போ சுமாராக 1 லட்சம் மூட்டைக்கு 40 லட்சம் நாங்கள் விவசாயி கொடுக்கணுமா? இது லஞ்சமா? நாங்கள் வந்து விவசாயிங்களுக்கு இது அரசுக்காக கொடுக்க வேண்டிய பணமா? ஆகையானால் இந்த அதிகாரிகளை இது விசாரித்து இதுக்கு நடவடிக்கை எடுக்குமாறு தாய்மொழின்னு கேட்டுக்கொள்கிறேன். தேவப்பண்ண விவசாயிகளெல்லாம் நெல் போடுவதற்கு இடம் இல்லாமல் இருக்கின்றது. ஆகையால் நெல் கொள்முதலில் ஒரு வந்து ஷெட்டு மாதிரி போட்டு எங்களோட நெல் பாதுகாப்பு வைக்கிறதுக்காக இல்லை அரசு நெல் பாதுகாப்பு வைக்கிறதுக்காக ஒரு ஷெட்டு தான் அமைத்து தருமாறு தாய்முடன் விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.